அன்பெனும் மருந்தை கொடுக்க விண்ணுலகிலிருந்து வந்தவரே, மனிதர்குல மாணிக்கமாய் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தவரே, மனிதம் எங்கும் சிறந்திட தன் உயிரை நீத்தவரே, பாவிகளுக்கும் பாவ மன்னிப்பு தந்து பரிசுத்தமானவரே, துன்பத்தையும் இன்பமாக ஏற்றுக்கொண்ட உலக இரட்சகரே, ஏழை எளிய மக்களின் கண்ணீரை துடைக்க தன் இரத்தத்தை கொடுத்தவரே, யூதர் குலத்தில் பிறந்து வையகத்திற்கு கடவுள் ஆனவரே, பரிசுத்த ஆவியால் இந்த உலகத்தையே தூய்மையாய் மாற்றியவரே, துன்பத்தால் தவிக்கும் மனங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்ல வந்தவரே, பாமர மக்களுக்கும் புரியும்படி நற்செய்தியை தந்து உயர்ந்து நின்றவரே, வாழ்க்கை நெறிமுறைகளை வகுத்து கொடுத்த புனித நூலே, கருணையின் மறு உருவமாய் வடிவெடுத்து மனிதர்களை காக்க வந்தவரே, உங்கள் வருகையால் நாடெங்கும் பிரகாசமாய் ஆனதே, ஏழை எளிய மக்களும் இன்புற்று வாழுதே. அனைவருக்கும் காற்றலை கவிதையின் இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்வு.